ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையிலே உங்களை பார்ப்பதில் சந்தோஷப்படுகிறேன். காலை நேரம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். காலையில் எழும்பணும்னு டென்ஷன், இன்னைக்கு அந்த வேலையை எப்படி செய்ய போகிறேன், இன்னைக்கு இந்த கடனை எப்படி கொடுக்க போகிறேன், இன்னைக்கு இந்த வட்டி எப்படி கட்ட போகிறேன், இன்னைக்கு சீட்டு எப்படி அடைக்க போகிறேன், இந்த குழு எப்படி கட்ட போகிறேன், கவலை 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 கவலை. காலையில் எழும்பணுன்னா கவலை இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழணும்னா சங்கீதம் அஞ்சு மூணு சொல்கிறது, காலையிலே உனக்கு நேராக வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். காலை நேரத்தில் வேலைக்கு முன்பதாக, பிரயாணத்துக்கு முன்பதாக ஏசப்பா சமூகத்தில் உட்கார்ந்துருங்க. ஏன் தெரியுமா? காலை தோறும் கர்த்தருடைய கிருபைகள் புதியவைகள். இந்த ஃப்ரிட்ஜரேட்டர் கண்டுபிடிக்கிறதுக்கு முந்தி அந்த பெரிய பெரிய கட்டடங்கள் கட்டி பனிக்கட்டிகளினால அதை வச்சு மேலே மரத்தோட வச்சு மூடி அப்படி பாதுகாப்பாக பொருளை உள்ளே வச்சாங்க. இது ஃப்ரிட்ஜரேட்டர்லாம் வர்றதுக்கு முந்தி உள்ள முந்தைய காலங்கள். அப்போ அதுக்குள்ளே அந்த வீட்டுக்குள்ளே இருப்பாங்க. ஜன்னல் இருக்காது, ஒரு டோர் மட்டும்தான் இருக்கும். சுற்றி அந்த குளிர் பிரதேசங்களை அல்லது பனிக்கட்டிகளை உருவாக்கி அதை வச்சு அப்படி தான் பாதுகாத்தாங்க. அது ஒரு முறை அதுக்குள்ளே ஒரு வேலை செய்த ஒரு மனுஷன் தன்னுடைய விலையேறப்பட்ட கடிகாரத்தை வைத்து விட்டார். என்ன கழிச்சு பதற்றத்தோடு உள்ள போனால் அவங்களால கண்டுபிடிக்க முடியல. அவங்க டீம் போய் பார்த்தா கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா ஜன்னல் கிடையாதுல்ல, ஒரே கதவை தான் அடைச்சிருவாங்க. அப்போது ஒரு சின்ன பையன் கேட்டான், நான் போய் கண்டுபிடிக்கட்டுமா? அற்பமாக சொன்னாங்க, நான் எங்களால் முடியல, முடிஞ்சா போய் கண்டுபிடி. அவன் கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு வந்தான். கடிகாரத்தோடு வந்துட்டான். எல்லாருக்கும் ஆச்சரியம், எப்படிடா உன்னால முடிஞ்சது கேட்டாங்க. அவன் சொன்னா, நான் கொஞ்ச நேரம் கதவை அடைச்சிட்டு அமைதியாக உட்காந்துருந்தேன். அந்த மெல்லிய குரல் டிக் டிக்னு சத்தம் கேட்டது. அதை நோக்கி போன போது உங்கள் கடிகாரம் அங்கே தான் இருந்துச்சு, எளிமையாக கண்டுபிடிச்சேன்னு சொன்னான். இன்னைக்கு அமர்ந்திருக்க நேரம் இல்லை, ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் காலையில் பாடி துதித்து ஆராதித்து தேவ சமூகத்தில் அமர்ந்திருக்க முடியவில்லை. இழந்து போகிற சில நன்மையை பார்க்கணுமா? இழந்து போகிற சில ஆசீர்வாதங்களை பார்க்கணுமா? இழந்து போகிற பொருளாதாரத்தை பார்க்கணுமா? இழந்து போகிற சுகத்தை பார்க்கணுமா? காலையில ஏசப்பா சமூகத்தில் காத்துருங்க. காலையில காலையிலேயே உமக்கு நேராக வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன், வாசற்படியிலே காத்திருப்பேன்னு சொல்றார். இது தீர்மானம் பண்ணுங்க. கொஞ்சம் இரவு சீக்கிரமாக படுத்து அஞ்சு மணிக்கு எழுப்பி நல்லா ஃப்ரெஷ் ஆகி ஒரு கை தட்டி பாட்டு பாடி வசனம் வாசித்து ஆண்டவரேன்னு காத்திருக்க பார்ப்போம். ஒரு பிரச்சனை இல்லை, அவர் பொறுப்படுத்திக் கொள்வார். டென்ஷன் இல்லாமல் அந்த நாளை முடிக்கிற கிருபைகளை கர்த்தர் தருவார். இந்த நாளையில் இதை ஆரம்பிக்கலாமே. அவன் பாடுங்க, துதிங்க, ஆராதிங்க, ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுங்க. உலக மனுஷனை பார்க்கறதுக்கு முன்பதாக கர்த்தருக்கு ஒரு குட் மார்னிங் சொல்லுங்க. அவரை துதிங்க, ஆராதிங்க. இந்த நாள் உங்களுக்கு ரொம்ப பிளஸண்டாக இருக்கும். காலை நேரத்தை கர்த்தருக்கு கொடுங்கள். காலை தோறும் ஆண்டுடைய கிருபைகள் புதியவைகள். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம்.
காலை எழும்பி டென்ஷன் ஆகி வாழ்க்கை வீணாய் கொண்டு போகாதபடி காலையில ஒவ்வொரு நாளும் அப்பா சமூகத்தில் காத்திருந்து கிருபை வரங்கள் தேவ பிரசன்னத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். குறிப்பாக இந்த நாள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். அப்படிப்பட்ட நல்ல நாளாக எங்களுக்கு மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.